சோழர்கள் அப்படின்னு சொன்னாலே நம்முடைய நினைவுக்கு வரக்கூடியது சிவபக்தி. ஏன்னா சோழர்கள் சிவனுக்காகவும் சிவ திருப்பணிகளுக்காகவும் நிறைய அற்புதங்களை செஞ்சிருக்காங்க. ஆனா இந்த சைவத்திற்காக உயிரையே விட்ட ஒரு சோழ மகாராஜாவுடைய கதை தெரியுமா? ஆமா, புகழ்ச்சோழ நாயனார் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு சோழ மன்னன் கரூரை வந்து தலைமையிடமா கொண்டு ஆட்சி செய்யறாரு. அவர் அங்க இருக்கக்கூடிய ஆனிலையப்பர் கோயில்ல தான் வரிகளை எல்லாம் விதித்து வசூலிப்பார். பிற மன்னர்களுக்கெல்லாம் நிறைய வரிகளை போடுவார். அந்த வரியெல்லாம் வாங்கி ஆனிலையப்பர் கோயிலுக்கான திருப்பணிக்காக மட்டும்தான் பயன்படுத்துவார். இப்படி பல நாள் செய்து கொண்டே வராரு. ஒரு நாள் அதிகன் அப்படிங்கிற ஒரு மன்னன் மட்டும் வரி செலுத்துவதே இல்லை அப்படிங்கிற செய்தியை கேள்விப்படுறார். இதை கேள்விப்பட்ட உடனேயே மன்னன் என்ன பண்றார், புகழ்ச்சோழர் உடனடியா அந்த மன்னன் மீது போர் தொடுக்க வேண்டும்னு சொல்லிடுறார். உடனே போர் தொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. போர்ல அதிகன் இறந்து போயிடுறாரு. இறந்து போன உடனேயே இவர் வந்து அந்த போர் நடந்த போர் காட்சியை வந்து பார்க்கறதுக்காக போறாரு மன்னன். அப்படி போகிற போது நிறைய தலைகளை எல்லாம் குவித்து வைத்திருக்காங்க. வெட்டி வெட்டி எல்லா தலையும் ஒரே இடத்துல போட்டு குவித்து வச்சிருக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரே ஒரு தலை வந்து சிவச்சின்னத்தோட இருக்கு. அது என்னங்க சிவச்சின்னம்னா, ருத்ராட்சம் அணிந்து நெற்றியில் விபூதி அணிந்து இருக்கக்கூடியது சிவச்சின்னம். இந்த சிவச்சின்னத்தோடு இருக்கக்கூடிய தலையை பாத்துறாரு மன்னன். மிகுந்த வேதனை அடைந்துறாரு. ஒரு சிவனடியாரை வந்து கொல்வதற்கு நான் வந்து காரணமாயிட்டேன்னு சொல்லி தன்னுடைய உயிரையே மாய்த்து கொள்வதற்காக என்ன பண்றாரு, ஒரு அக்னி ஜுவாலையை ஏற்படுத்தி அந்த அக்னி ஜுவாலையில தன்னுடைய கையில வந்து அந்த சிவச்சின்னம் தரித்த தலையை தாங்கி கொண்டு ஜுவாலைக்குள்ள போறாரு. அப்ப சிவபெருமான் காட்சி கொடுத்து இந்த புகழ்ச்சோழரை வந்து நாயன்மார்களினுடைய வரிசையில் ஒரு நாயன்மாராக மாற்றியும் கொடுத்துறாரு.